அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் வாழும் இந்த வாழ்க்கையில் எப்பொழுது எது வேண்டுமானாலும் நடக்கலாம். இயற்கையும் இறைவனும் நினைத்தால் மேலே உள்ள ஒருவரை கீழேயும் கீழே உள்ள ஒருவரை மேலேயும் ஒரு நொடியில் இழுத்து சென்று விட முடியும் என்பதையும், ஒருவன் தனது வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த இடத்தை அடையும் பொழுது நான் தான் பெரியவன் என்ற எண்ணம் வந்துவிட்டால் அவனது அழிவும் அப்பொழுதே ஆரம்பித்து விடுகிறது என்பதையும் எடுத்து சொல்லும் சிறிய கதை ஒன்றை இப்பொழுது பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் ஒரு கிராமத்தின் எல்லையோரத்தில் அழகிய பூங்காவனம் ஒன்று இருந்தது. அந்த பூங்காவனத்தில் எருக்கம் பூ ஒன்று மலர்ந்திருந்தது. அதற்கு அருகிலேயே முல்லை கொடியும் உயர்ந்து படர்ந்து மலர்ந்து இருந்தது. அப்போது எருக்கம்பூவும் முல்லைப்பூவும் பேசிக்கொண்டன. முதலில் முல்லைப்பூ மகிழ்ச்சியுடனும் ஆணவத்துடனும் ஒருவித திமிருடனும் பேசியது. எழிலற்ற அழகே இல்லாத எருக்கம்பூவே, என்னை பார், நான் எவ்வளவு எழிலோடு இருக்கின்றேன். நான் மலர்ந்து விட்டால் போதும், என்னை வந்து வட்டமிட்டு கருவண்டுகள் இன்னிசை பாடும். என்னை புகழாத கவிஞர்களே இல்லை. நான் இதழ் திறந்தால் போதும், நங்கையர் என்னை நாடி வந்து விடுவர். அந்த தென்றலுக்கே நறுமணம் இல்லாததால் என்னிடம்தான் வந்து நறுமணத்தை பெற்று செல்லும். ஏற்றமிகு தலைவர்களின் கழுத்திலே பெருமையோடு கொடியேறுவேன். ஏன் அந்த இறைவன் கழுத்திலேயே எழிலோடு புரள்வேன். இப்படி என்னுடைய சிறப்புகளை சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் உனக்கோ என்ன சிறப்பு இருக்கிறது? உனக்கு எந்தவித புகழுமே இல்லை. உன்னை போல மட்டும் நான் இருந்திருந்தால் மலராமலேயே இருந்து விடுவேன் என்று நக்கலாக கூறியது. முல்லைப்பூ கூறியதை கேட்ட எருக்கம்பூ தனக்குள்ளேயே சிரித்து கொண்டது. பிறகு அது முல்லைப்பூவிடம், உம் என்ன செய்யட்டும் முல்லையே, உன் வாய்ப்பு எனக்கு இல்லை. என் நிலையோ இப்படி உள்ளது, உனது நிலையோ அப்படி உள்ளது. ஏன் நம்மை போல் மனிதர்களிலும் வேறுபாடுகள் நிறைய உண்டு. நீ கூறியது போல நானும் மலராமல் இறந்து விடலாம். புகழில்லாத மனிதர்கள் எல்லோருமே இறப்பதில்லையே. அதேபோல் அதே போல புகழோடு இருக்கும் மனிதர்கள் அனைவரின் முடிவுமே சிறப்பானதாக இருப்பதில்லையே. இப்படி மனிதர்களாகிய அவர்களின் நிலையே அப்படி இருக்கும் பொழுது எனது நிலைக்காக நான் வருந்தி என்ன பலன் கிடைக்கப் போகிறது என்று மிகவும் அடக்கத்துடன் கூறியது எருக்கன் பூ. பிறகு சிறிது நேரத்தில் வானில் கருமேகங்கள் சூழ்ந்தன. கடும் காற்று வீசியது. மழை பேய் மழையாக கொட்டியது. அப்போது அழகாக மலர்ந்து எழிலோடு இருந்த முல்லை மலர் அந்த எருக்கம்பூவின் வேர்ப்பகுதியில் வந்து வீழ்ந்தது. இதைத்தான் இயற்கையின் விளையாட்டு என்று கூறுவார்கள்.
ஆணவத்துடன் பேசிய முல்லைப்பூ நாணத்துடன் வெட்கி தலைகுனிந்து கீழே கிடந்தது. கீழே விழுந்து கிடந்த முல்லைப்பூவை பார்த்த எருக்கன்பூ மெல்ல கேட்டது, எழில்மிகு முல்லையே, சிறப்புமிக்க முல்லையே, கவிஞர்கள் பாடும் முன்னே, கன்னியர்கள் நாடும் முன்னே, இறைவனின் கழுத்தை அலங்கரிக்கும் முன்னே, காற்றிற்கு மனம் ஊட்டும் முன்னே எனது காலடி வந்து அடைக்கலமாகிவிட்டாயே, உனக்காக நான் உளம் கசிந்து வருந்துகிறேன் என்றது. எருக்கன்பூ கூறியதை கேட்ட முல்லைப்பூ வெட்கி தலைகுனிந்தபடியே, உயரத்தில் இருப்பவர்கள் பெருமையோடு சிறப்போடு உள்ளவர்கள் உள்ளத்தால் உயர்ந்ததை நினைக்க வேண்டுமே தவிர பிறர் உள்ளத்தை புண்படுத்தும் சொற்களை கூறக்கூடாது. இது எனக்கு ஏற்ற தண்டனைதான் என்றது முல்லைப்பூ தனது மனம் திருந்திய நிலையில். எருக்கம்பூவும் முல்லைப்பூவின் நிலைமையைக் கண்டு வருந்தியது. சற்று நேரத்தில் அந்த பூங்காவனத்திற்கு வந்த ஒருவர் விநாயகருக்கு மாலை சூட அந்த எருக்கம்பூவை பறித்து சென்றார். இந்த கதையில் வரும் முல்லைப்பூ நாம் அழகாக இருக்கிறோம், எழிலோடு இருக்கிறோம், பல சிறப்புகளை கொண்டிருக்கிறோம் என்று தன்னை விட எழிலும் சிறப்புகளும் குறைந்த நிலையில் உள்ள எருக்கம்பூவிடம் ஆணவத்துடனும் திமிருடனும் பேசியது. நக்கலாக எருக்கம்பூவின் நிலைமையை மட்டம் தட்டி பேசியது. அதன் மனதை நோவச் செய்தது. ஆனால் சற்று நேரத்திலேயே இயற்கையின் விதியால் உயரத்தில் இருந்த முல்லைப்பூ எழில்மிக்க முல்லைப்பூ எருக்கம்பூவின் காலடியில் வந்து விழுந்து கிடந்தது. தனது சிறப்புகளை பெறாமலேயே வீழ்ந்தது. ஆனால் எந்தவித ஆணவமோ கோபமோ கவலையோ இல்லாத எருக்கம்பூவோ அமைதியாக இருந்து கடைசியில் முழு முதல் கடவுளான விநாயகருக்கு சூடும் மாலையாக சென்று விட்டது. இதே போலத்தான் மனிதர்களாகிய நாமும் நமது வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த இடத்தை அடையும் பொழுது, பொன் பொருள் கிடைத்து ஒரு வசதியான வாழ்க்கையை வாழும் பொழுது, மிகப்பெரிய பதவியை அடையும் பொழுது எந்தவித ஆணவமோ திமிரோ இருக்கக்கூடாது. பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்பட வேண்டுமே தவிர நம்மை விட பணபலத்திலும் ஆள்பலத்திலும் நம்மை விட பொருளாதாரத்தில் பின்தங்கியுள்ள ஏழைகளிடமும் ஆள்பலம் இல்லாத அப்பாவிகளிடமும் நமது வீரத்தை காட்டக்கூடாது. நமது பெருமைகளை பேசி அவர்களை நக்கலோ கிண்டலோ செய்யக்கூடாது. அவர்களை மட்டம் தட்டக்கூடாது. அவர்களிடம் தேவையில்லாமல் கோபத்தை காட்டக்கூடாது. அவர்களது இயலாமையை கிண்டல் செய்யக்கூடாது. ஏனென்றால் யார் நிலைமை எப்பொழுது எப்படி மாறும் என்று யாருக்கும் தெரியாது. மேலே உள்ளவனை கீழே இழுத்து சாய்ப்பதும் கீழே உள்ள ஒருவனை கோபுரம் அளவிற்கு உயர்த்துவதும் இயற்கையின் விதி நினைத்தால் ஒரு நொடியில் செய்துவிடும்.
இவ்வாறு இயற்கையின் விளையாட்டை நாம் நமது கண்ணால் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். உயரத்தில் உள்ளவன் உயரத்திலேதான் இருப்பான், கீழே உள்ளவன் கீழேதான் இருப்பான் என்று நினைத்து விடாதீர்கள். எந்த நிலைமையில் யார் இருந்தாலும் நம்மிடம் ஆணவமோ திமிரோ கோபமோ வெறுப்போ தற்பெருமையோ ஒருபோதும் இருக்கக்கூடாது. மனம் அமைதியாக சமநிலையில் இருக்க வேண்டும். இங்கு கூறப்பட்ட இந்த சிறிய கதை உங்களுக்கு பிடித்ததாகவும் பயனுள்ளதாகவும் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பதிவை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி.